ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கணவர் வெளியே கிளம்பியவுடன் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. சாமிக்கு படைக்கும் பூக்களை முகர்ந்து பார்க்கக்கூடாது. ஒருவர் தலையில் வைத்த பூவை மற்றவர் தலையில் சூடக்கூடாது. மஞ்சள், குங்குமம், பூ இவைகளை யார் தந்தாலும் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. காலில் தங்க கொலுசு அணியக்கூடாது. இடுப்பு பகுதிக்கு கீழே தங்கம் அணியக்கூடாது. மாலை நேரம் துளசி இலைகளை கிள்ளக்கூடாது. அரச மரத்தை ஒருபோதும் வெட்டக்கூடாது. மாலை நேரத்தில் அரச மரத்தை சுற்றி வரக்கூடாது. நினைத்த காரியம் நிறைவேற புதன்கிழமை காலையில் விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு முன்பு தேங்காய் ஒன்று உடைத்து, உடைத்த தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 2 பஞ்சு திரி போட்டு தேங்காய் விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வேண்டுதல் வைத்து 5 வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேறும். அனைத்து தெய்வங்களும் இணைந்த காமதேனு. சிவனின் ஆணைக்கிணங்க அனைத்து தெய்வங்களும் காமதேனுவில் ஐக்கியமாவது என முடிவு செய்தனர். அதன்படி ஒவ்வொரு தெய்வமும் காமதேனுவில் ஒவ்வொரு இடத்தில் அமர்ந்தது. லட்சுமி தேவி சற்று தாமதமாக வந்ததால் அவர் காமதேனுவின் பின்புறம்தான் இடம் கிடைத்தது. அதனால் காமதேனுவின் அந்த பகுதியிலிருந்து வரும் கோமியம், சாணம் கூட மிக சிறப்பு வாய்ந்ததாக மாறியது. இரண்டும் லட்சுமி தேவியின் அம்சமானது. காலையில் அடுப்பை பற்ற வைக்கும் பொழுது அக்னி பகவானை வணங்கி ஆரம்பிக்க வேண்டும். பெண்கள் கையில் வளையல் அணியாமல் கணவருக்கு பரிமாறக்கூடாது. உப்பு தரையில் சிந்தக்கூடாது. அரிசி கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. எந்த வீட்டில் உணவிற்கு ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. சுமங்கலி பெண்கள் வெறும் தண்ணீரை தலையில் ஊற்றாமல் மஞ்சள் முகத்தில் தடவி குளிக்க வேண்டும்.